எடுத்தாச்சு.
ஹாய் மகளே, நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, கத்தி போட வந்திருக்கோம். இந்த அரு பாருங்க கத்தி கம்பு இதோட வந்திருக்கோம். கத்தி கம்புல உங்களுக்கு எப்படி ஈஸியான முறையில நொங்கு வெட்டுறேன்னு சொல்லி தான் நான் காமிக்க போறேன். இது மாதிரி ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு கத்தி இப்படி கட்டிக்குங்க. பாருங்க எவ்வளவு பெரிய கம்புன்னு நான் உங்களுக்கு தூக்கி காமிக்கிறேன் பாருங்க கம்பு சைஸை. பனை ஏற தெரியாத முக்காசி இருப்பியா, அதுல கத்தி கம்பு ஈஸியாக நொங்கு வெட்டலாம்.
அது நம்மளும் ஒரு ஆள்.
இந்த பாருங்க இவ்வளவு பெரிய கம்பு. இந்த கத்தி கம்பு வச்சு தான் நம்ம எளிய முறையில ஈஸியான முறையில நம்ம நொங்கு வெட்ட போறோம். வாங்க அப்படியா.
நான் எப்படா அதுக்குள்ள ஒரு மூளை
இந்த கணக்கு பாருங்க, இந்த பனையில இருக்கு பாருங்க நொங்கு அப்படின்னு. இந்த பனையில இருக்கு பாருங்க நொங்கு, மேல கிடக்கு. அதை நான் எப்படி வெட்டுறேன் மட்டும் பாருங்க.
விழுந்துருச்சுடா நொங்கு.
சொல்லு.
இன்னும் பேச பதற்கலையா?
மகளே, கொலைய போட்டாச்சு, கொலைய போட்டாச்சு, வெட்ட போறேன். அம்மா
என்ன அப்படியே இங்கிட்டு தூக்கி போடு. அப்படி பாப்போம். இங்கே முயல
இதெல்லாம்
இந்த
இல்லை வா.
ஓடுதுடா ஓட்டமா.
ஏன் மகளே வெட்டிட்டேன் பாருங்க ஒரு கொலை.
டீ போடு.
நான் அப்படியே தூக்கி போடுறேன் பாருங்க.
ஆளுக்கு ஒண்ணு நான் வெட்டி கொடுத்துக்கிறேன்.
வேற கொலை
ஏ குழந்துடா மத்துக்க.
ஏன் கடுக்கான கடுக்கான
எதா இருந்தாலும் பரவாயில்ல, ஐய பேசாம
அடுக்காத
இல்லாம குடிச்ச செத்து போயிரு.
இது வந்து பார்த்துட்டு பேசணும். இல்லை தள்ள கடுக்காது.
உங்க தான்டா என்ன
எல்லாமே அணி குடிச்சிருக்கு இதுல, அதனால நிறைய குடிக்கிறது எல்லாத்தையுமே.
என்ன சொல்ற? வேறடா அடுக்க சொன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
ஆஃப் பண்ணிக்கிச்சு பார்த்தா கட்டிட்டேன்.
உடம்பு
எடுத்துட்டு வரேன் பாருங்க. இந்த அருக்கு பாருங்க நொங்கு.
அடுக்கா.
சீசன் முடிஞ்சிச்சு மகளே. அதான் மகளே இப்படி அணில் போட்டு சாத்து சாத்து நாத்தி இருக்கு. இங்க பாருங்க, அணில் குடிச்சிருக்கு பாருங்க. இதான் அணில் பைய குடிச்சாதான் ஒரு செம்ம நொங்கா இருக்கு. அதனாலதான் இதை பார்த்து வெட்டுறோம்.
ம்
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லியா இப்போ நம்ம நொங்கு வெட்டிட்டு வந்தாச்சு. கத்தியும் போட்டு ஈஸியாக வெட்டியாச்சு. பாருங்க, கையிலனா கீறி கீறி வாங்கி ரத்தம்லாம் வருது. இப்போ எடுத்தாச்சு. இந்த ஒரே ஒரு நொங்கு அணில் குடிச்ச நொங்கு, அதை வெட்டி பார்ப்போம். இந்த பாருங்க அணில் குடிச்சிட்டு பாருங்க. அணில் குடிச்ச நொங்கு தான் மக்களே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அணில் குடிச்சுன்னா யாரா என்ன நொங்கு குடிச்சு மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இதை வச்சு தெரியாதா?
போயிட்டு வர போது மூஞ்சில வேற.
என்னடா அது?
கலர் மாதிரி டிசைன் மாதிரி.
ஆஹா,
அப்படின்னு இருந்துச்சா?
எப்படி புடுங்காம இருக்கு?
யாருங்க மகளே, 3 கண்ணு. இந்த பாருங்க, இந்த கண்ணு அணில் குடிச்சிருச்சு பத்தியலா. இது 2 கண்ணு இருக்கு. இந்த 2 கண்ணு செம்ம டேஸ்டாக இருக்கு மகளே. நம்ம எவ்வளோதான் நொங்கு குடிச்சாலும் அணில் குடிச்ச நொங்கு மட்டும் வரவே வராது. குடிக்க போறேன் பாருங்க.
அதை கத்தி.
செம்ம டேஸ்டாக இருக்கு மகளே. நாங்கள் எவ்வளோ நொங்கு குடிச்சிருக்கோம், ஆனால் அணில் குடிச்ச நொங்கு மட்டும் வரவே மாட்டேங்குது. செம்ம டேஸ்ட்டு. இது மாதிரிலாம் அணில் நொங்கு குடிச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. அடுத்த வீடியோ போட்டு இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye bye.